தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா?
இன்னைக்கான குறள் அதிகாரம் 92, வரைவின் மகளிர். குறள் எண் 918. ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கென்ப மாய மகளிர் முயக்கு.
இந்த குறளுக்கான பொருள் என்னங்க ஐயா?
இதுக்கான பொருள், ஆராய்ந்தறியும் அறிவில்லாதவர்களுக்கு பெறும் பொருளுக்கேற்ப அன்புடையவர் போல் நடித்து மாயம் பண்ணும் விலைமகளிர் சேர்க்கை பெண் பேய் பிடித்தது போலாகும்.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றீங்களா?
இதுக்கான உதாரணம், சுய அறிவை செயல்படுத்தாமல் தன்னிடம் உள்ள பொருளை கொடுத்து விலைமகளிரை நாடிச் செல்பவர்களுக்கு கிடைக்கும் அன்பு போலியானதே. அதற்கு அடிமையானவர்களை என்றுமே மீட்டெடுக்க முடியாது. நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம்.
நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் இருக்கும்.